Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, முத்துவேல் மாரியோட வாயை பொத்திட்டு இருப்பாங்க. அப்போ மாரி கையை தடுத்து விட்டுட்டு, எதுக்காக என்னை கடத்தி கூப்பிட்டு போகிறீங்க, யார் நீங்கள் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுவும் இல்லாமல் எதுக்காக என்கிட்ட ராஜான்னு பொய் சொன்னீங்கெல்லாம் கேட்பாங்க. அப்போ சிவனாண்டி அந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. மாரியை இழுத்துட்டு போயிட்டு ஒரு சேரில் உட்கார வச்சு கட்டி போட்டு, ஒழுங்கு மரியாதையாக அமைதியாக இங்கேயே இரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ முத்துவேலும் மாரியை பார்த்து, ஒரு 4 மணி நேரம் தான், அதுக்கப்புறம் அந்த ரேவதி போய் சேர்ந்துருவா, உன்னையும் விட்டுடுறேன், ஆனால் நீ கத்திட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், அவள் போகிற இடத்துக்கே நீயும் போயிடுவ அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே மாரி, யாருன்னு நீங்கள் தெரியவே இல்லை, எதுக்காக என்னை இப்படிலாம் மிரட்டிட்டு இருக்கீங்க அப்படின்வாங்க. அப்போ சிவனாண்டி அங்கே இருக்க ரவுடிங்கிட்ட, இவ கத்தாமல் பார்த்துக்கோங்க, நாங்கள் போகிறோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கார் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா, துர்கா நவீன் ரெண்டு பேருமே ரேவதியை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க. ரேவதியை பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு, உன்னை இந்த நிலமையில பார்க்கறதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுக்கா, உன்னை போய் இந்த மாதிரி பண்ணியிருக்கால, அவளை என் கையாலேயே துண்டு துண்டாக வெட்டி போடணும் போல இருக்குது, நீ எவ்வளோ நல்லவ, உனக்கு போய் இப்படிலாம் நடந்திருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து சாமுண்டீஸ்வரிக்கு செம்ம டென்ஷன் ஆகிட்டு துர்காவை வெளியே இழுத்துட்டு வந்துட்டு, ஏய் எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. அப்போது நவீன் வந்துட்டு, அத்தை அவள் உங்களை தான் ரொம்பவே நினச்சிட்டு இருக்கா என் கூட இருந்தாலும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட சாமுண்டீஸ்வரி, அவளே என்னோட பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க, நீ எனக்கு வந்து மாப்பிள்ளையா, ஒழுங்கு மரியாதை ரெண்டு பேரும் இங்கேருந்து கிளம்பி போங்க, ஏற்கனவே என் பொண்ணோட நிலைமையை நினச்சி நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இங்கே நீ நின்றுட்டு இருந்தா நான் என்ன பண்ணுவேனே தெரியாது, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடு அப்படின்வாங்க. அப்போ கூட இருக்க சந்திராவும் வந்து, ஏய் என்ன திரும்ப வந்து ஒட்டிக்கலான்னு பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த நிலைமையை யூஸ் பண்ணி ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் துர்கா எதுவுமே பேசாமல் அமைதியாகவே நான் அக்காவை இங்கே இருந்து பார்த்துக்கிறேன், அவளுக்கு ஆப்ரேஷன் ஆகிற வரையும் கூடவே இருக்கிறேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி, நீ சொன்னால் கேட்க மாட்டேல்லன்னு சொல்லிட்டு தர தரன்னு இழுத்துன்னு போயிட்டு கீழே வந்து தள்ளி விட்டுருவாங்க. அப்போ துர்கா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. யாருமே எதுவுமே பேசாமல் மேலே ஏறி போயிடுவாங்க. திரும்பவும் ரோகிணி தனியாக வந்துட்டு துர்காவை பார்ப்பாங்க. அப்போ துர்கா வந்துட்டு, அம்மா ஏன்க்கா இப்படி நடந்துக்கிறாங்க, அக்காவும் ராஜா மாமாவும் என் கல்யாணம் நடக்கணுன்றதுக்காக எவ்வளோலாம் ஹெல்ப் பண்ணாங்க, இப்போ அக்காவுக்கு இப்படி ஒரு நிலைமை இருக்கும்போது நான் கூட இல்லாமல் எப்படிக்கா போக முடியும், அம்மா ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்வாங்க. அதை கேட்டு ரோகிணி, அம்மாவுக்கு உன் மேலே கோபம் தான் தவிர வேறு எதுவுமே கிடையாது, அதனால நீ இங்கேருந்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல, நீ பாட்டி வீட்டுக்கே கிளம்பி போயிடு, அவளுக்கு ஆப்ரேஷன் ஆனதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட எல்லாத்தையுமே சொல்கிறேன், அவளுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்வாங்க. அதை கேட்ட துர்காவும் சரின்னு சொன்னதுக்கப்புறம் ரோகிணி மேலே ஏறி போயிடுவாங்க. அப்போ நவீன் வா நம்ம வீட்டுக்கு போகலான்னு கூப்பிடுவாங்க. அதுக்கு துர்கா வந்துட்டு, நம்ம வீட்டுக்கு போக வேணாம், கோவிலுக்கு போகலாம், எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்வாங்க. அதை கேட்ட நவீனும், சரி வா துர்கா நம்ம கோவிலுக்கே போகலாம், நீ கவலைப்படாத, கொஞ்ச நாள் போனதும் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி கூப்பிட்டு போயிடுவாங்க. ரோகிணி மேலே போன உடனே பாட்டி வந்து, என்னாச்சு ரேவதிக்கு ஒரு பிரச்சனையும் வராதுல்ல, அவள் நல்லபடியாக பொழைச்சி வந்துருவாள்ல அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ரோகிணியும், அதுக்காக தானே போயிருக்காங்க, பிளட்டு கிடைச்சா ரேவதிக்கு ஒன்றும் ஆகாது, நல்லபடியாக வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
இங்கே கார்த்திக் வந்து மாரியோட நம்பருக்கே கால் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த வழியாக பாத யாத்திரை போயிட்டுருப்பாங்க பழனிக்கு. அவங்க ஃபோன் ரிங் ஆகிறத பார்த்துட்டு ஃபோன் அட்டன் பண்ணிவிட்டு யார் நீங்கள் அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. அப்போ கார்த்திகும் வந்துட்டு நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க, எனக்கு தெரிஞ்சவங்களோட ஃபோன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸை கேட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு கிளம்பி போயிட்டுருப்பாங்க. இங்கே ஹாஸ்பிட்டலில் சாமுண்டீஸ்வரி ரேவதியை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ அங்கே ஒருத்தர் வந்து வேற ஒரு ஆள்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, என் பையனுக்கு அடிபட்டிருந்தப்போ கூட நான் அறக்கட்டளைக்கு போயிட்டு அங்கே இருக்க ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்து ப்ரே பண்ணிக்கிட்டேன், அதுக்கப்புறம் என் பையன் நல்லபடியாக பொழைச்சிக்கிட்டான், இது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கேட்டு ஈஸ்வரி வந்து நம்மளும் போய் இந்த மாதிரி பண்ணால் ரேவதி பொழைச்சிப்பா அப்படின்னு யோசிச்சுட்டு சந்திரா கிட்ட நான் இந்த மாதிரி அறக்கட்டளைக்கு போகிறேன், நீ சாப்பாடு எல்லாமே ஏற்பாடு பண்ணிவிடு, நான் அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போவாங்க. சந்திரா மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, நீயும் ஆதரவற்ற இல்லத்தில் போயிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க அப்படியே ஃபோன் பண்ணி எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டு இருப்பாங்க. எங்கள் கார்த்திக் மயில் ரெண்டு பேரும் அந்த ஃபோன் வச்சுருந்தவர்கிட்ட போவாங்க. சார் இது உங்களோட ஃபோனா அப்படின்னு வந்து கேட்கும்போது, இல்லை எனக்கு தெரிஞ்சவங்களோட ஃபோன் அப்படின்னு வந்து கார்த்திக் சொல்லிட்டு அவங்களுக்கு பணத்தை எடுத்து கொடுப்பாங்க. அவர் பணத்துக்காகலாம் இதெல்லாம் பண்ணலை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இல்லைங்க நான் அதுக்காக கொடுக்கல, இந்தாங்க இதை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே சரி நீங்கள் பாசமாக கொடுக்கறதுனால நான் இதை வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்க. அப்போ மயில் அவங்கக்கிட்ட இவரோட ஒய்ஃப் இப்போது ரொம்ப உயிருக்கு போராடிட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அவங்களுக்காகவும் நீங்கள் முருகர்கிட்ட வேண்டிக்கோங்க அப்படின்வாங்க. அதை கேட்டால் அவரும் உங்களோட ஒய்ஃப் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காங்களாம், நல்லவங்களுக்கு தான் சோதனை வரும், ஆனால் கண்டிப்பாக நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அப்போ மயில் வந்துட்டு இங்கே தான் எங்கேயும் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இங்கே தான் இருப்பாங்க, நம்ம போகலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கார்த்திக் மயில் ரெண்டு பேருமே மாரியை தேடி கிளம்பி போயிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி ஆதரவற்ற குழந்தைகள் இல்லத்துக்கு போவாங்க. அங்கே ஒரு லேடிக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி சாப்பாடுக்கு இன்னைக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் வந்துருச்சா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அவங்களும் எல்லாமே வந்துருச்சு மேடம் அப்படின்வாங்க. அப்போ ஈஸ்வரி அவங்கக்கிட்ட இந்த காப்பகத்தை ரன் பண்ணுறதுக்கு தேவையான ஃபண்ட்லாம் உங்களுக்கு கிடைக்குதா அப்படின்னு வந்து கேட்பாங்க. உங்களை மாதிரி யாருன்னா ஹெல்ப் பண்ணாதான் மேடம், ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்வாங்க. அதை கேட்ட ஈஸ்வரி உங்களுக்கு எல்லாமே நான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன், உங்களுக்கு மந்த்லியான ஃபண்டு அது கிடைக்கிற மாதிரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னாங்க. அதை கேட்ட உடனே அந்த லேடி ரொம்ப thanks madam, அதை மட்டும் பண்ணிட்டீங்கன்னா எங்கள் குழந்தைங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு குழந்தைங்க எல்லாரையுமே உட்கார வச்சு ப்ரே பண்ணிட்டு இருப்பாங்க. ரேவதி அக்கா நல்லபடியாக பொழைச்சி வரணும், அவங்களுக்கு எதுவுமே ஆகக்கூடாதுன்னு. கார்த்திக் மயில் ரெண்டு பேருமே மாரியை தேடி காரில் போயிட்டுருப்பாங்க. அப்போ டாக்டர் கால் பண்ணிவிட்டு சீக்கிரமாக கிளம்பி வாங்க, பிளட் எடுத்துக்கிட்டு, ஏன்னா உங்கள் ஒய்ஃபோட நிலமை ரொம்ப கிரிட்டிக்கல் ஆகிட்டுருக்கு, உடனே ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக் சரி உடனே வரும் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு மாரியை தேடிட்டு இருப்பாங்க. இங்கே ரேவதியோட சுச்சுவேஷனை காட்டுவாங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஈஸ்வரி காப்பகத்துக்கு போயிட்டு ரேவதிக்காக ப்ரேலாம் பண்ணிட்டு அங்கேயே இருப்பாங்க. இங்கே டாக்டர் வந்து ரேவதியோட சுச்சுவேஷன் ரொம்பவே மோசமானதுனால வெளியே வந்து சந்திரா கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ கூடவே பாட்டி ரோகிணி எல்லாருமே கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்களோட சுச்சுவேஷன் ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு, பிளட்டு கிடச்சி உடனே ஆப்ரேஷன் பண்ணணும், இல்லைன்னா அவங்கள எங்களால் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதை கேட்ட உடனே பாட்டி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நான் கோவிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு அழுதுகிட்டே போவாங்க. அப்போ ரோகிணி நானும் கூட வரேன்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போவாங்க. கோவிலில் வந்து துர்கா இருப்பாங்க. அதை பார்த்த உடனே பாட்டி வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நான் ரேவதியை காப்பாற்றுறதுக்காக தீச்சட்டி எடுக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க.
அதை கேட்ட உடனே ரோகிணி நானும் பண்ணுற பாட்டி அப்படின்வாங்க. உடனே துர்கா நானும் அக்காக்காக தீச்சட்டி எடுக்கிறேன் அப்படின்வாங்க. 3 பேரும் பார்த்தீங்கன்னா சாமி கிட்டே போய் வேண்டிக்கிட்டு ரேவதி குணமாயி நல்லபடியாக வரணும், அவளுக்கு பிளட் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அவங்க தீச்சட்டி எடுத்துகிட்டு இருப்பாங்க. இங்கே மாரியும் கடவுளை வேண்டிகிட்டு இருப்பாங்க, எப்படியாச்சும் நான் இங்கேருந்து தப்பிச்சு போய் பிளட்டு கொடுத்து அந்த பொண்ணை காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி. இங்கே கார்த்திக் மயிலும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மாறி இருக்கிற இடத்துக்கு போகிற மாதிரி காட்டி ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.